Bro, ஒரு game show. இந்த கேம்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த நூறுரூவா அப்படியே உங்களுக்கு பாத்துக்கங்க.
Okay bro.
அந்த நூறுரூவா வந்து அப்படியே உங்களுக்கு தரேன். ஸோ அந்த கேம்னாலே ரூல்ஸ் இருக்கும். அதான் கேம்னாலே ரூல்ஸ் தானே இருக்குதான்.
ரூல்ஸ். ஆமா.
ஓகே, அந்த கேம்ல என்ன ரூல் அப்படின்னா, நீங்க வந்து நான் கேட்குற கொஸ்டினுக்கு வெறும் பத்து செகண்ட்ல பதில் சொல்லணும். அதான் ரூல்ஸ். ஒரு வேளை நீங்க பதில் சொல்ல விட்டு ம- மறந்துட்டீங்க இல்ல தோத்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டே இருக்கு. ரெண்டாவது ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதாவது உங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கா கால் பண்ணி அதே கொஸ்டினை கேட்கணும். அவங்களுக்கும் அதே பத்து செகண்ட். அவங்க அதில் ஜெயிச்சா கூட அந்த நூறுரூவா உங்களுக்கு தான்.
சரி.
இல்லைன்னா அந்த நூறுரூவா கம்பெனி.
ஆ
ஓகே, கேமுக்கு போகலாமா? உங்க ஃபோன் எடுத்து டைமர் ஆன் பண்ணிங்க. வெயிட் பண்ணுங்க, நான் சொல்லும் போது ஆன் பண்ணுங்க. கேம். செல்வராகவன் தெரியுமா? ஆயிரத்தில் ஒருவன் படத்தை எடுத்தாரு.
தெரியும்.
ஆயிரத்தில் ஒருவன் படம் தெரியும்?
படம் தெரியும்.
அந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியாதா?
ஆ தெரியும்.
ரைட் விடுங்க. துல்கர் சல்மான் தெரியுமா?
துல்கர் சல்மான் தெரியும்.
அஜித் தெரியுமா?
அஜித் தெரியும்.
அஜித் தெரியும். கரெக்டா. அஜித் தெரியாம இருக்க முடியுமா? ஆனா ஓகே. அஜித்தை பத்தி வேற என்ன தெரியும்?
அஜித்தை பத்தி வேற என்ன தெரியும்? அவரை மாதிரி ரேஸ் ஓட்ட யாராலையும் முடியாது.
முடியாது. ஓகே.
அது ஒண்ணு.
ம்
அதுக்கு அடுத்தால கஷ்டப்பட்டு மேல வந்தவர், யாரையும் நம்பி இல்லை.
ம் கண்டிப்பா. ம் கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து யாருக்கும் தெரியாம ஒரு சில நல்லது பண்ணிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு கண்டிப்பா. ஆ ஓகே ஓகே. இப்போ அஜித் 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 நடிச்ச படத்தை பத்தி தான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ். ஓகேயா? யா, இந்த கொஸ்டின் நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே நீங்களும் ரெடியா இருங்க, அப்படியே கமெண்ட் பண்ணிருங்க. யா, அதாவது அஜித் நடிச்ச நிறைய படங்கள் இருக்கலாம் இருக்குல்ல, அதுல குறில் ஆ, வெறும் ஆ ஆ ஆ அப்படின்னு தலைப்புல ஆரம்பிக்கிற மாதிரி எழுத்துல தொடங்குற மாதிரி உள்ள படத்துல ஒரு நாலு படம் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த நூறுரூவா உங்களுக்கு.
ஆலயா,
டைமர் ஆன் பண்ணிங்க, ஆன் பண்ணுங்க.
அமர்க்களம்,
ஆ ஓகே, சூப்பர்.
வேற ஆள்
மூணு, நாலு,
ஆள
ஆறு, எட்டு, பத்து, முடிஞ்சிருச்சு.
ஆள எதுவும் இல்லை ப்ரோ. தெரியல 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 எனக்கு தெரியல.
ஆள எதுவுமே இல்லை, வேற படமே இல்லையா? தெரியல. ஏய், விஜய் ஃபேனா அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
நான் விஜய் ஃபேனே, எனக்கு தெரியல.
இதுக்கு மேல என்ன சொல்ல தெரியல எனக்கு. ஓகே, இந்த போர்ட்ல நீங்க தோத்துட்டீங்க.
வேற என்ன? ஆமா,
ஸோ இந்த நூறு ரூபா வந்து கம்பெனிக்கு இப்போதைக்கு சொந்தம் இல்லை, இப்போ நடுவுல இருக்குது. உங்க ஃப்ரெண்டு யாருக்கா கால் பண்ணி கேளுங்க.
நீ வேணா பண்றியா ஆளு? இல்ல இல்ல, வேற யாரும் வேண்டாம்.
வேற யாரும் வேணாமா? ஏன் விஜய் ரசிகர்களை உங்களை வந்துட்டு அடிச்சிருவாங்களா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, யாரும் சொல்ல மாட்டாங்க கரெக்டா.
யாரும் சொல்ல மாட்டானோ?
பத்து செகண்ட்ல எப்படி சொல்ல முடியும் ப்ரோ?
முடியும் ப்ரோ,
யோசிக்கணும் ப்ரோ. நம்ம பயந்துட்டு எவனும் யோசிக்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க.
யோசிக்க மாட்டாங்க. அதனால வேண்டாம்.
வேண்டாம்.
Okay, thank you.
Okay.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.